வள்ளி தேவசேனா சமேத கந்தசுவாமி என்கின்ற முத்துக்குமாரசாமி தேவஸ்தானத்திலிருந்து குமார் குருக்கள் என்கின்ற நான் ஸ்தல வரலாறுடன் ஆரம்பிக்கிறேன். இந்த தலத்தில் எழுந்தருளியுள்ள கந்தப்பெருமான், கந்தசுவாமி என்கின்ற கந்தப்பெருமான் நானூறு வருடங்களுக்கு முன் திருப்போரூர் திருப்போரூரில் இருந்தவர். பின்னாளில் அவர் ரெண்டு இரண்டு சமய பெரியவர்களால் இந்த கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டு கோவிலை ஸ்தாபித்து நானூற்றி நானூறு வருடங்களுக்கு மேல் ஆகின்றது. இங்குள்ள உற்சவர் முத்துக்குமாரசுவாமி முத்துக்குமாரசுவாமி விசேஷமான விசேஷமான கடவுள். எங்கே எ- எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பு நம் நமது கோவிலில் உற்சவர் மூலவர் தனித்தனி துவஜஸ்தம்பம் உள்ளது. தேவஸ்தானம் தேவ முத்துக்குமாரசாமி தேவஸ்தானம் என்ற கந்தசுவாமி கோயில் கோயில் அதாவது க- மூலவர் கந்தசுவாமி, உற்சவர் க முத்துக்குமாரசாமி சரிசமமான பவராக உள்ளது இந்த கோவிலில். இந்த இந்த கோவிலில் இன்று பத்து பத்து ரெண்டாய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. உற்சவருக்கு சரியாக பகல் நண்பகல் ஒரு மணி அளவில் பன்னீர் அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று சுவாமிக்கு விசேஷமான நாளாதனால் இன்று இன்று ஒவ்வொரு ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் ஒரு மணி அளவில் பன்னீர் அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். சாயங்காலம் ஏழு மணிக்கு, சாயரட்சை ஏழு மணிக்கு வீதி உலா சுவாமி வருவார். கிருத்திகை கிருத்திகை என்று குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்தால் நினைத்தது நடைபெறும். வரும் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கந்த சஷ்டி கந்த சஷ்டி பூஜை நடைபெறும். கோடி அர்ச்சனை பூஜை நடைபெறும். அன்று அந்த ஆறு நாளில் விரதம் இருந்தால் நாம் நினைத்தது கைகூடும். இந்தியாவிலேயே ஆறு நாட்கள் கோடி அர்ச்சனை நடைபெறும் ஒரே கோவில் நமது கோவில்தான். இருபத்தி ஏழு அன்று சூரசம்ஹாரம், இருபத்தி ஏழு அன்று தேவயானை கல்யாணம்.